வவுனியா தோணிக்கல் பகுதியில் உள்ள ஆலடி பிள்ளையார் சிலையின் இரு கண்கள் திறந்ததாக வெளியான தகவல் பக்தர்களிடையே பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. வவுனியா தோணிக்கல் பகுதியில் உள்ள ஆலயத்தில் அமைக்கப்பட்ட பிள்ளையார் சிலையின் கண்களானது மூடிய நிலையில் காணப்பட்ட போதும் நேற்றைய தினம் இச்சிலையின் கண்கள் திறக்கப்பட்டுள்ளது. மேலும் மனித கண்களை ஒத்த கண்களாக காணப்பட்டது. இதனை சுற்றியுள்ள மக்கள் இதனை அறிந்த நிலையில் இவ்வதிசயத்தை காண அதிகளவிலான மக்கள் கோவிலை சுற்றி வந்து பிள்ளையாரை பார்த்துவிட்டு செல்வதை அதிகளவாக காண முடிகின்றது.
அருள்மிகு தோணிக்கல் பதியிலே வீற்றிருந்து அருளாட்சி புரியக்கூடிய ஆலடி சித்தி விநாயக பெருமானுடைய ஆலயத்தினுடைய இன்றைய நாள் புனிதம் நிறைந்த வெள்ளிக்கிழமை திருநன்னாளிலே பெருமானுடைய காலை நேர பூஜை வழிபாடுகள் இனிதே மங்களம் நிறைந்து நிறைவு பெற்றவுடன் மாலை பொழுதிலே இங்கே அடியவர் ஒருவர் விநாயக பெருமானை வழிபாடு செய்வதற்காக ஆலயம் வருக தந்தபோது இங்கே அவர் தன்னுடைய வழிபாட்டின் மூலமாக ஒரு தேங்காய் ஒன்றை சிதறுகாயாக உடைத்ததன் பின்னர் விநாயக பெருமானை தரிசனம் செய்ய இவ்விடத்திலே வருகை தந்த போது விநாயக பெருமானுடைய இடதுபுற கண்களை அவர் நேரடியாக கண்டதாகவும், அதன் பின்னர் சிறிய நேரங்கள் கழித்து விநாயக பெருமானுடைய இரண்டு கண்களையும் அடியவர்கள் அனைவரும் தங்களுடைய கண்களினாலே கண்டதாகவும், அதனைத் தொடர்ந்து இரண்டு கண்களும் மூடப்பட்டிருந்ததாகவும், பின்னர் விநாயக பெருமானுடைய இரண்டு கண்களும் திறந்திருந்ததை அடியவர்கள் கண்ணூடாக கண்டிருக்கின்றார்கள்.
எடுத்து போட்டு அனுப்பிவிடு. எடுத்து போட்டு இது எங்கடா எடுக்கிற? அதை தந்துட்டு இதை எடு ப்ளீஸ். யோ கொல்லுறான் அப்படி.
ஆலயமானது மிகவும் ஒரு பழமை வாய்ந்த ஆலயம். இந்த ஆலயத்திலே இந்த விநாயக பெருமானை எண்ணி அடியவர்கள் எல்லாம் நிரம்ப அடியவர்கள் இங்கே வருகை தந்து வழிபாடுகளை செய்வது வழக்கம். அவ்வாறு இருக்கின்ற வேளையில் இன்றைய தினம் இந்த விநாயக பெருமான் இப்படிப்பட்ட ஒரு இடத்திலே இந்த விநாயக பெருமான் இருந்து அடியவர்களுக்கு அருள் பாலிக்கின்றார் என்பதை நேரடியாகவோ மறைமுகமாகவோ அவர் காட்சி தந்திருக்கின்றார். ஆகவே அடியவர்கள் அனைவரும் முடிந்தவரை இந்த விநாயக பெருமானுடைய ஆலயம் இன்னும் மென்மேலும் வளர்ந்து வரவும் விநாயக பெருமானுடைய திருவருளும் உங்கள் அனைவருக்கும் கிடைத்தருள எல்லாம் வல்ல ஆலடி சித்தி விநாயக பெருமானுடைய பாதகமலங்களை பணிந்து அமர்ந்து கொள்வோம்.
வவுனிதன் மாநகரிலே தோணிக்கல் என்கின்ற ஆலையடி என்கின்ற ஆலமர நிழலிலே வீட்டிலிருந்து அருளாட்சி புரிகின்ற உங்களுடைய அதிசய விநாயகர் ஆலையடி பிள்ளையார் என்றால் தான் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். அந்த வகையிலே இன்றைய தருணம் எல்லாம் சரியாக 6 மணி 6:30 மணி முதல் இந்த நேரம் வரை ஒரு அதிசயங்களை எல்லாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே அது எங்களுடைய விநாயகர் பெருமான் எங்களுடைய மக்களுக்காகவும் இந்த நாட்டின் சுபிட்சத்திற்காகவும் இந்த அதிசயங்களை எல்லாம் தந்திருக்கின்றார். உண்மையிலே இதனுடைய பராபரம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும், நற்பலன் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். இந்த அதிசயங்களை பார்ப்பதற்கு நாங்கள் இந்த மனித பிறவிகள் எல்லாம் எடுத்திருக்கிறோம் என்பதால் நாங்கள் சந்தோஷம் அடைய வேண்டும். இந்த ஆலயத்திலே நைமித்திய பூஜைகளை எல்லாம் அற்புதமாக வயது சிறிதாக இருந்தாலும் அவருடைய சிறு வயதிலே பூஜைகள் எல்லாம் செய்திருக்கின்ற தம்பி அவர்கள் உங்களுக்கெல்லாம் தெரிந்தவர் தோணிக்கல் சிவன் ஆலய பிரதம குருக்கள் ஐயா அவர்கள் தான் இந்த ஆலயத்தை எல்லாம் மேன்முறை செய்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே எங்களுக்கெல்லாம் அழைப்பையெல்லாம் ஏற்படுத்தி உண்மையிலே வந்து பாருங்கள் என்று சொல்லியிருந்தார். அந்த வகையிலே நாளைய தினம் விசேஷ பூஜைகள், அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் நடைபெற இருக்கின்றது. அத்தனை அடியவர்களும் வந்து இந்த விநாயகர் பெருமானுடைய திருவருளை பெற்றியுமாறு அன்போடு வேண்டுகொள்கின்ற அதிசயங்களை காண நாங்கள் பொற்கோடி கண்கள் எல்லாம் விட்டிருக்கின்றோம். அந்த வகையிலே கடுகு சிறிதாக இருந்தாலும் காரம் பெரிதென்று சொல்வார்கள். அந்த வகையிலே உங்களுடைய விநாயகர் பெருமான் அற்புதங்களை எல்லாம் அள்ளி வழங்கி கொண்டிருக்கின்ற சமயத்திலே அனைவருக்கும் இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க என்கின்ற வாக்குக்கு இணங்க எங்களுடைய மதமும் எங்களுடைய சர்வ மதங்கள் சார்ந்த அத்தனை பேர்களுக்கும் இந்த நல்வாழ்வு வாழ வேண்டும் என்பது விநாயகர் பெருமானை போற்றி வணங்குகின்றோம். நன்றிகள். மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றிகள்.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் Lanka குரல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள tamillankakural.com எனும் இணையத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.